என்னங்க இன்னைக்கு என்ன பிளானு?
பேசுங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நேற்று தான் என் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் ஆச்சு. அவங்கள வந்து எங்கள் அம்மா என்ன பண்ணியிருக்காங்கன்னா விருந்துக்கு கூப்பிட்டுருக்காங்க. அதனால் நான் குக் பண்ணலான்னு நினச்சிருக்கேன்.
விருந்து கூப்பிட்டா அவங்க தானே செய்யணும். ஆனால் செய்ய போகிறது ஆனால் க்ளோரி.
ஆமாம், எங்கள் அம்மா கூப்பிட்டுருக்காங்க, நாங்கள் சமைக்க போகிறோம்.
ஏன்னா க்ளோரி செஞ்சதுன்னா நல்லா சூப்பராக இருக்குமா. அதனால க்ளோரி அதனால இன்னைக்கு சமையல் செய்ய போகிறாங்க. அதுவும் என்ன செய்ய போகிறாங்கன்னா Andhra biryani.
ஆமாம்,
Very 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 long days ago இந்த மாதிரி செஞ்சாங்க ஒரு வாட்டி.
நம்ம சேனலில்
அதை திருப்பி போட்டு உட்காந்து பார்த்து மனப்பாடம் பண்ணி இப்போ பொருள் வாங்கிட்டு சொல்லிக்குது. அதுக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மார்க்கெட்டுக்கு போக போகிறேன்.
ம்
மார்க்கெட்டுக்கு போயிட்டு தக்காளி வெங்காயம்லாம் வீட்டில் இருக்குது, அது பாக்கெட்டில் வச்சுட்டேன்.
பில்லு அது எங்கம்மா?
அது எடுக்க முடியாது, எடுக்க முடியாத இடத்துல ஒழிச்சு வச்சுக்கிறேன் பஸ்ஸுக்குள்ளே. ஓகேங்களா? இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா போயிட்டு பொருளை வாங்கிட்டு வரேன். சிக்கன் பிரியாணி, ஆந்திரா பிரியாணி நல்லா இருந்துச்சுன்னா க்ளோரி செஞ்சது சொல்கிறேன். நல்லா இல்லைன்னு வச்சுங்க கண்டிப்பாக சொல்கிறேன்.
எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா சாம் நிறைய சாப்பிட விட்டுருப்பாங்க.
நான் ஏன் சாப்பிடுவேன்?
ஏன்னா அவரு தான் செய்கிறேன்னு சொன்னார், நான் செய்கிறேன்ட்டேன்.
நீ செய்யணும்னா ஜாலியாக செய்.
நான் கொஞ்சம் பயந்துருவேன், யாராவது ஏதாவது செய்யணும்னா நம்ம கொஞ்சம் பயந்துருவேன். சாம் அப்படி இல்லை, நல்லா வருதோ நல்லா இல்லையோ நான் செய்கிறத செய்வேன் பாரு.
அவங்க செய்யறதை தான் சாப்பிடணும்.
சரி, போயிட்டு வாங்கிட்டு வாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு cooking vlog தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க.
அம்மா தண்ணி.
நான் டெய்லரிங் கிளாஸ் வேறு போகணும். மணி ஒன்றாக போகுது, இருபதாவது. நமக்கு டைம் கம்மியாக தான் இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சாதம் தான் செஞ்சேன். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தக்காளி நல்லா பழமாக இருந்து இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லா தக்காளி சாதம் புளிப்பாக வரும். ஏன்னா தக்காளி கொஞ்சம் இந்த காயாக இருந்துச்சு, கொஞ்சம் கம்மியான தக்காளி தான் நான் போட்டேன். அதுக்கடுத்தது தனி மிளகாத்தூள் கொஞ்சம் வந்து என்கிட்ட ஸ்டாக் இல்லை, அதனால் தனி மிளகாத்தூள் நான் கொஞ்சம் போட்டிருந்தேன். அதனால் காரமும் அந்த புளிப்பும் ரொம்ப கொஞ்சம் கம்மியாகவே நான் சேர்த்துட்டேன். நமக்கு இப்போ சம்மர் டைம் வேறு ஆரம்பிச்சிச்சா, அதனால் ரொம்ப கம்மியாக தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். ஆனால் சாப்பிட ரொம்ப கொஞ்சம் நல்லாயிருக்கும். மத்தியானம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து சிக்கன் மட்டும் நான் ரெடி பண்ணிவிட்டு மசாலா ரெடி பண்ணிவிட்டு கிளம்பணும் கிளாஸுக்கு. மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவிட்டு இருக்கோம் சிக்கனை. இது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து நல்லா நம்ம மஞ்சத்தூள் போட்டு கழுவிட்டோம். இப்போ தயிர் ஆட் பண்ணிக்கிறோம். தனி மிளகாத்தூள் தனி மிளகாத்தூள் போட்டு நல்லா கலரிக்கோங்க. தனி மிளகாத்தூள் போட்டாச்சு. அதுக்கு அடுத்தது கரம் மசாலா.
அடுத்தது மஞ்சத்தூள் ஒரு சிட்டிக்கை. உப்பு வந்து இதில் வந்து ஆஃப் சேர்த்துக்கோங்க. அப்புறமா நம்ம ரைஸ் சேர்க்கும் போது திரும்ப உப்பு போடணும். அதனால் உப்பு மட்டும் பார்த்து போட்டுக்கோங்க. நிறைய உப்பு அள்ளி தூக்கி போட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒன் ஹவர் கூட நீங்கள் வச்சுட்டு சாப்பாடு வந்து செய்ய ஆரம்பிக்கலாம், பிரியாணி செய்ய ஆரம்பிக்கலாம். நான் இப்போ வந்து என்ன பண்ண போகிறேன்னா, நான் டெய்லரிங் கிளாஸ் போகணும். அதனால நான் வந்து ஈவினிங் தான் வந்து சமைக்க போகிறேன். மினிமம் இது வந்து ஒரு டூ ஹவர்ஸ் வந்து ஊற போகுது நல்லா. ஓகே
ஓகே, வேர்த்து ஊற்றிச்சு உனக்கு.
சீட்டு வீடு மொத்தமாக வேர்த்து ஊற்றுது. தலைக்கு குளிச்சேன் இதில் வேற, நான் தலை குளிச்சுட்டு வந்தது இந்த லட்சணத்தில் இருக்கு.
சரிம்மா, எப்பவுமே லேட் கேஸு போ, லேட் கேஸு கிளம்பு.
Two hours later.
எண்ணெய் ஊற்றிட்ட பிறகு அப்புறமா வாசனை பொருட்கள் போட்ட பிறகு ரம்பை இலை சின்ன சின்னதாக பொடிசாக கட் பண்ணி அதை வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கு அடுத்தது வெங்காயம் வெங்காயம் வந்து நல்லா நீட்டாக கட் பண்ணி அதுவும் வந்து நம்ம போட்டாச்சு. அதுக்கு அடுத்தது காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகா. பச்சை மிளகா வந்து பார்த்திங்கன்னா லிமிட்டாக போடணும். ஆனால் பச்சை மிளகா போடுறதுனால நமக்கு பிரியாணி வந்து செம சூப்பரான ஒரு டேஸ்ட் கொடுக்கும். பிரியாணிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பச்சை மிளகா, இந்த பூண்டு இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனி ருசியை வந்து கொடுக்குங்க. அது வெங்காயத்தோடு அது வதக்கி நம்ம எடுக்கும்போது அந்த வாசனை பொருட்கள் இருக்குது பார்த்திங்களா, அது கூட நம்ம மிக்ஸ் பண்ணும்போது அந்த ஸ்மெல்லே ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இப்போ இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கினா தான் பிரியாணிக்கு வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கு அடுத்தது கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி. இந்த ஆந்திரா ஸ்டைல் பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது எனக்கு பிரியாணியே செய்ய தெரியாதுங்கன்ட்டு சொல்கிறவங்க கூட நீங்கள் இந்த ஆந்திரா பிரியாணியை செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களை எல்லாருமே பாராட்டுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா, தனி மிளகாத்தூள் எல்லாமே நான் வந்து போட்டுட்டேன். அதுக்கு அடுத்தது நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, கரம் மசாலா, தனி மிளகாத்தூள், அதுக்கப்புறமா தயிர், உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ அந்த கறியை வந்து இதில் ஆட் பண்ணியாச்சு. அதையும் போட்டு இப்போ நல்லா நம்ம கலரிட்டு கறி நல்லா கொஞ்சம் ஆஃப் பாயில் வந்து ஆகணும். ஏன்னா அரிசி வந்து நமக்கு சீக்கிரமாக வெந்துடும். அதனால் கறி வந்து நல்லா வதக்கிட்டே இருக்கணும், நம்ம கலரி விட்டுட்டே இருக்கணும். கொஞ்சம் கொத்தமல்லி வந்து நான் வந்து போட்டிருக்கேன்.
அதையும் போட்டு நமக்கு அந்த மசாலா எல்லாமே செட் ஆகி நம்மளுக்கு கொஞ்சம் கறி தொக்கு மாதிரி நல்லாவே வரும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம அடுத்தது வந்து நம்ம அரிசியை வந்து போடணும். இது பார்க்கும்போதே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்மளே எடுத்து சாப்பிடலாமோ அவ்வளோக்குள்ளே டேஸ்ட்டாக இருந்துச்சு. பயங்கர டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. எங்களால் இந்த பிரியாணி செய்யவே முடியல. ஏன்னா அவ்வளோ ருசியாக வந்துகிட்டே இருந்துச்சு அந்த கறி கிரேவியெல்லாம் பார்க்கும்போது. நீங்கள் கண்டிப்பாக இந்த பிரியாணியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு உங்களை பாராட்டாதவங்களே இருக்க மாட்டாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஓகே, இது ரோபோ குக்கில் நான் செய்கிறதுனால அடி பிடிக்காமல் இருக்கணுன்னால பக்கத்துலேயே இருந்து நான் கிளறி விட்டுக்கிட்டே இருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கிரேவி, அதாவது அந்த சிக்கன் கிரேவி நல்லாவே நல்லா நம்மளுக்கு கொதிச்சு வந்துச்சு கொஞ்சம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா வீர சிவாஜி பிராண்ட் அரிசி தான். அது ராஜபோகமா அந்த அரிசி தான். அது வந்து ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு இப்போ வந்து ஆட் பண்ணியாச்சு. தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. அதுக்கு அடுத்தது ஆஃப் லெமன் கூட கிடையாது, கொஞ்சம் லெமன் தான் வந்து நான் புழிஞ்சேன். அதில் வந்து ஒரு ஏழு எட்டு சொட்டு வர்ற மாதிரி. அதுக்கு அடுத்தது கொத்தமல்லியும் புதினாவும் போட்டு ரோபோ குக்கை க்ளோஸ் பண்ணியாச்சு. இந்த ரோபோ குக்வேர் கூட நீங்கள் வாங்கிக்கலாங்க. இது வந்து இப்போ ஆன்லைனில் எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வருதுன்னு நினைக்கிறேன். நாங்கள் வாங்கும்போது டுவெல் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்டே இந்த ரோபோ குக் வந்து இருந்துச்சு. இதில் நீங்கள் என்ன ரெசிபி செஞ்சாலுமே ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் என்ன ஒரு இல்லை வந்து கொரோனா நமக்கு வந்து ஒன் கேஜி தான் வந்து செய்ய முடியும். அதுதான் இதில் இருக்க ஒரு மிகப்பெரிய என்ன சொல்லலாம், ஒரு குறை சொல்லலாம். மிச்சப்படி இந்த ரோபோ குக்கும் சூப்பராக இருக்கும். நமக்கு பிரியாணிக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும்.
ம். ஜல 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 ஜலா ஜல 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 ஜலா.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வந்து கிஃப்ட்டு வச்சுருக்காங்க. டூ சாரீ வந்து பேக் பண்ண சொன்னாங்க. அந்த டூ சாரீ தான் இதில் வந்து பேக் பண்ணியிருக்கோம். என்னோடய ஃப்ரெண்டு சங்கிக்கு வந்து ரொம்ப ரொம்ப புடவை பிடிக்குங்க. அவள் சரியான புடவை பைத்தியம். நான் வந்து புடவையே கட்ட மாட்டேன், அவள் அழகாக புடவை கட்டுவாள். எனக்கு கூட சின்ன வயசில் கட்டி விட்ருக்குறான். அதனால் அவளுக்கு புடவை பிடிக்கும். அதனால தான் புடவைய வந்து பேக் பண்ணிட்டேன். ரொம்ப அழகாக பேக் பண்ணியிருக்க பாருங்க. இந்த கிஃப்ட் கவர் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அம்மாவுடைய கிஃப்ட்டு பேக் பண்ணியாச்சு. நாங்கள் இனிமேல் அப்புறமா தான் விருந்து வைப்போம். இப்போ எங்கள் அம்மா தான் ஃபஸ்ட்டு விருந்து வைக்கிறாங்க.
ஆண்டவரே, ஆண்டவரே உம்முடைய காரியத்தில் ஆண்டவரே அதிகப்படியாக ஆண்டவர் வளரணும் ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீரே தெய்வம் என்று ஆண்டவரே அண்ணா சீக்கிரத்தில் ஏற்றுக்கொண்ட ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே இன்று போல இல்லை ஆண்டவரே, எல்லா எல்லாவற்றிற்கும் நீர் இசைந்திருக்க ஆண்டவரே உதவி செய்யுங்க. ரெண்டு பேரும் ஒரே
ஏ சங்கிமா வாடி, பிரியாணி ரிவ்யூ கொடுத்துட்டு போங்க. அண்ணா பிரியாணி ரிவ்யூ கொடுத்துட்டு போங்க.
திரும்பி நல்லா சாப்பிட்டேன்.
அவ நாங்க அப்பவுமே வீடியோ எடுக்க வேண்டியது. சரி பிஸியா சாப்பிட்டு இருக்கும்போது எடுக்க வேணான்ட்டு நான் விட்டுட்டேன். அதனால அப்படியே மறந்துட்டேன். அதனால இப்போ சொல்றா.
நல்லா பண்ணிருந்தீங்க.
ஐயோ.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?